கதையை சொல்லாதன்னு பயன்படுத்துகிறாருங்க. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாமிங்கிற ப்ராஜெக்ட் அது ஒரு brand. So first of all இந்த பிராண்டோட நான் அசோசியேட் ஆயிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஷிபு சேட்டனுக்கு தான் ஃபஸ்ட் thanks சொல்லணும். ஷிபு சேட்டனை எனக்கு வந்து வாட் சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடியே தெரியும், நடிக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும். அப்பாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், என் பிரதர் மாதிரி. ஸோ thank you சேட்டா for this opportunity. And Hari sir வந்து, ஹரி சார் கூட ஒர்க் பண்ணால் நம்ம டைம் மேனேஜ் பண்ணுறது எவ்வளோ ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். அண்டு எல்லா ப்ரொடியூசர்ஸும் சார் உங்களை பற்றி பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because எங்கள் அப்பாவும் ஒரு ப்ரொடியூசர். ஸோ ஒரு ப்ரொடியூசர் அப்ரிஷியேட் பண்ணும்போது ஒரு டைரக்டர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ஒரு ஆக்டரோட ஒரு டைரக்டர்ஸ் ஆக்டருங்கிற மாதிரி ஹரி சார் வந்து is producers director. So thank you sir. And செட்டே வந்து அப்படியே பரபரப்பாக இருக்கும் சார் கூட ஒர்க் பண்ணும்போது. யாருமே ரிலாக்ஸ்டாக இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு மற்ற படம் ஏதாவது ஷூட் பண்ணும்போது லைட்டாக ஒரு தூக்கம் போடலான்னு நினைக்கிறதுக்காவது ஒரு கேப் இருக்கும். சார் படத்தில் அந்த வாய்ப்பே இருக்காது. அண்ட் சூரியனை ஏன்னா எத்தனை ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்ருக்கேன் அண்ணனை, என்னோடய சொந்த அண்ணன் மாதிரி. அண்ட் வார்த்தைக்கு வார்த்தை நான் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்றது சூரிய அண்ணனை தான் நிறைய. ஸோ ரொம்ப சந்தோஷம். இதில் இல்லை நான் ரொம்ப பேசல. இதில் எனக்கும் அண்ணனுக்கும் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. காம்பினேஷன் தான் சொன்னேன், காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ பயமாக இருக்குது பேசுகிறதுக்கு. அண்ட் இமான் அண்ணாச்சி கூட ஒரு சின்ன பிட் இருந்துச்சு. And thank you sir. And Sumitra மேமையும் முன்னாடியிலேருந்தே தெரியும். சுமித்ரா மேமோட பொண்ணு கூட நான் சின்ன வயசில் நடிச்சிருக்கேன் மலையாளத்தில் ஒரு படம். அண்ட் இன்னைக்கு அவங்க கூட நடிச்சிருக்கேன். And lyricist sir, thank you. And Aishwarya Rajesh, அவங்க இப்போ தான் என் ஃபேனாக இருக்காங்க. நான் காக்கா முட்டை டைம்லேருந்தே அவங்க fan. So such a brilliant actress அவங்க. ஸோ எங்களுக்கு ஒன்றா நடிக்கிறதுக்கு பெருசாக இல்லை, பட் ஸ்டில் ஒரே படத்தில் இருக்கோங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And Ramesh Khanna sir, thank you sir. A Venkatesh sir, A Venkatesh sir கூட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். ஸோ ஹரி சார் கூட அண்ட் கோஆர்டினேட் பண்ணி ஃபாஸ்ட்டாக பண்ணுறது இஸ் அது வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேலஞ்சிங் டாஸ்க் அது. அது ரொம்ப அழகாக பண்ணுவார் E Venkatesh sir. And Priyan சாரை இன்னைக்கு மிஸ் பண்ணுறேன், அவரை பற்றி சொல்லியே ஆகணும். Because படம் I think பாதி ஒர்க் பண்ணிட்டு இருந்த அந்த டைமில் தான் நடந்துச்சு. அண்ட் ஸோ ஜஸ்ட் ஒரு I just feel bad for him. ஒரு சின்ன வீடியோ ஒன்று இருக்குது பிரியன் சாரும் என்னோடது, சும்மா ஒரு ஃபோனில் ஷூட் பண்ண வீடியோ ஷூட்டிங் டைமில். ஸோ அண்ட் அதில் அவர் ஜாலியாக என்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். ஸோ எப்போவாவது ஒரு ரொம்ப லோவாக ஃபீல் ஆச்சுன்னா I take that video and நான் பார்ப்பேன் நான். Sir, wherever you are, thank you sir. Thank you A Venkatesh sir and Silva master, thank you master. அவர் வந்து என்கிட்ட வந்து நம்ம எங்கே மதுரையில் ஷூட் பண்ணிட்டுருந்தோம். அப்போ என்கிட்ட வந்து கீர்த்தி நீங்கள் பரோட்டா கடைக்கெல்லாம் ஆட் கொடுக்குறீங்களா அப்படின்னாரு. பரோட்டா கடையா? இல்லை மாஸ்டர்னு. இல்லை, எல்லா பரோட்டா கடையிலையும் உங்கள் ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னாரு. அவர் பயங்கரமாக கிண்டல் பண்ணுவார். அண்ட் டெல்லி கணேஷ் சார் கூட அப்படிதான், ஒரு அழற சீனில் வந்து பின்னாடியில் வந்து சிரிக்க வச்சிருவார் அவர். அவரும் பயங்கரமாக கலாய்ப்பார். ஸோ எல்லாருக்கும் thank you. And Vikram sir, நான் வந்து I think Anniyan டைமில் வந்து நான் சார்கிட்டயே சொல்லியிருக்கேன், அந்நியன் டைமில் வந்து அந்த Anniyan Poster வந்து என் ரூமில் ஒட்டி வச்சுருப்பேன் நான். ஸோ அன்னைக்கு ரெமோவை ரசித்தேன் நான். இன்னைக்கு சார் கூடயே என்னால் நடிக்க முடிஞ்சதுங்கிறது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. அண்ட் Vikram சார் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பால் ஆஃப் எனர்ஜி அப்படியே என்ன saamy ஃபர்ஸ்ட் பார்ட்டில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி இதுலேயும் இருக்கார். And off screen also very active. Hari sir எப்படி இருக்காரோ அதுக்கு ஈக்குவலாக ஆக்டிவாக இருப்பார். அண்ட் ரொம்ப இன்வால்வ்டாக இருப்பார். நம்மளுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுப்பாரு. அண்ட் எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு டீச்சர் மாதிரி, ஒரு மென்டர் மாதிரி. ஸோ அவர் கூட இன்னைக்கு நடிக்க முடிஞ்சது பெரிய பெரிய சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் அவரோட பாசிட்டிவிட்டி, அவர் செட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஒன்று உருவாகும். அது thank you sir, thank you so much. And Baba Bhaskar master கூட இந்த படத்தில் எனக்கு இல்லை. அண்ட் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். So thank you. Star of the show, star of the night, DSP. DSP ஓட நேனு ஷைலஜான்ட்டு என்னோட ஃபர்ஸ்ட் தெலுங்கு படம். That was a super hit. நேனு local என்னோட செகண்ட் தெலுங்கு படம். அது வந்து அது ஒரு பிளாக் பஸ்டராக இருந்தது. So I believe DSP and my combination has some luck. So இதில் இது தேர்ட் படம். So I believe this will be a hattrick. But தமிழில் முதல் படம் டிஎஸ்பி கூட. அண்ட் அஃப்கோர்ஸ் ஒரு பாட்டு பாடணும்.
ரொம்ப ஆக்சுவலாக எனக்கு சுத்தமாக என்ன சொல்கிறது, எனக்கு கான்ஃபிடென்ஸே இல்லை. பட் ஷிபு சேட்டன் தான் என்னை மாட்டி விட்டது. எங்கே அவர் தான் மாட்டி விட்டார். என்னோட ஏதோ ஒரு பாடுற வீடியோ பார்த்துட்டு கீர்த்தி நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்ட்டு மாட்டி விட்டார். அண்ட் ஸோ அது அப்படி ஒரு லாஸ்ட் மினிட்ல அது எப்படியோ நடந்துச்சு. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட டெபியூ வந்து சிங்கிங்கில் DSP. Thank you DSP. And Prabhu sir வந்து Vikram Prabhu வோட என்னோடய ஃபஸ்ட் தமிழ் படம் பண்ணேன். பட் அந்த டைம்லேருந்தே Prabhu சார் ரொம்ப நல்லாவே தெரியும். என் அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். ஸோ ஒரு ஃபேமிலி மாதிரி சார். சாப்பிட்றது ஒரு கலைன்னா சாப்பிட வைக்கிறது இன்னொரு கலை. அது அந்த சாப்பிட வைக்கிறதுக்கு பின்னாடி சாப்பாடு மட்டும் இல்லை, அதில் ஒரு அன்பும் இருக்குது. So thank you sir. So sir கூட நடிச்சிருக்கேன். Thank you, thank you ma'am, thank you, thank you. எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தை பெரிய வெற்றி நீங்கள் தான் ஆக்கணும். Thank you press and media. Thank you, thank you so much.